என் பேர் செல்வி. நான் முதுகுத்தாம்பட்டியிலேருந்து வரேன். எனக்கு ஒரு வருஷமாக கால் வலி. என்னால் நல்லா நடக்கக்கூட முடியாது. ஈரத்துல எல்லாம் இருந்தால் சுத்தமாக நடக்க முடியாது. காலையில் எந்திரிச்செல்லாம் நடக்க முடியாது. நான் அரை மணி நேரம்னாலும் ஆரம்பிச்சு பிடிச்சிட்டே நடப்பேன். நான் 7 வாரம் தொடர்ந்து வந்தேன். எனக்கு கண்டிப்பாக எனக்கு கால் வலி சரியாகணும். இந்த வயசுல எனக்கு கால் வலி வந்து என் பிள்ளைகளை எப்படி பார்க்குறது அப்படின்னு எந்த வேலையும் செய்ய முடியலன்னு நினச்சேன். 7 வாரம் தொடர்ந்து வந்தேன். எனக்கு கால் வலி சரியாயிடுச்சு. இப்போ 2 மாதம் அளவில் கால் வலிக்கல. நான் அசால்ட்டாக இருந்துட்டேன். சாட்சி சொல்லணும்னு வேண்டியிருந்தேன். நான் சாட்சி சொல்லாமல் விட்டுட்டேன். இந்த திருப்பி கால் வலி வந்துருச்சு. நான் கண்டிப்பாக இந்த வாரம் வந்து சொல்கிறேன் சாமி, எனக்கு சரியாயிடணும் அப்படின்னு தீர்த்தத்தை எடுத்து குடிச்சிட்டு எண்ணெய் எடுத்து தடவினேன். எனக்கு அந்த நிமிஷமே கால் வலி சரியாயிடுச்சு. சந்தியாபுருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் சோமனஸ் மேரி. நான் கோமைமட்டியிலேருந்து வரேன். எங்கள் பையன் ரொம்ப குடியாக இருக்கு, பயங்கரமாக குடிச்சிக்கிட்டு மம்முட்டி போட்டு உடைக்க நொறுக்க எல்லாம் இருந்துச்சு. நான் சந்தியாகப்பர்ட்ட வேண்டிட்டு போனேன். 10 வாரம் வந்தேன். என் பிள்ளை குடியை விட்டு 3 மாதம் ஆயிடுச்சு. நல்லபடியாக குடியை விட்டு நல்ல முறையாக இருக்கிறேன். சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் ரத்தனமேரி, கோயிலப்பட்டியிலேருந்து வர்றேன். என் மகனுக்கு கட்டி வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க டாக்டர். இந்த எண்ணெயை கொண்டு போய் நான் தடவவும் என் மகனுக்கு குணமாகிடுச்சு. கோடான கோடி நன்றி சந்தியாபுருக்கு.
என் பேர் வனிதா. நான் பக்கத்து ஊர் விராலிப்பட்டி. என் உதட்டில் ஒரு சின்ன கட்டி வந்துருந்துச்சு. இந்த 2-3 வாரமாகவே ரொம்ப கொஞ்சம் மதமாக தான் இருந்துச்சு. அப்புறம் நான் சந்தியாபுரத்தை வேண்டிட்டு இந்த கட்டி குணமாயிரணும்னு எனக்கு சுத்தமாகவே இல்லை. சந்தியாபுரத்துக்கு கோடான கோடி நன்றி. என் பேர் பாப்பாத்தி. என் மகளுக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டியிருந்தேன். அதே மாதிரியே கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அதுக்காக இந்த சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
கிறிஸ்துவின் புகழ் மரியே வாழ்க. நான் திண்டுக்கல் சவேரியார் பாளையத்துலேருந்து வரேன். என் ஃப்ரெண்டுக்கு செகண்ட் பேபி கன்சீவ் ஆயிருந்தாங்க. 5th month scan பார்க்கும்போது பேபி வந்துட்டு குறைபாடோட தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு அபார்ஷன் அளவுக்குலாம் போயிட்டோம். ஆனால் போயிட்டு மறுபடியும் நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு சந்தியாகப்பட்ட ப்ரேயர் பண்ணியிருந்தோம், குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்போ குழந்தை நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு. எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நல்லபடியாக குழந்தை பிறந்திருக்கு. சந்தியாகப்பர் கோடான கோடி நன்றி.
என் பேர் ஜாய் சில்வியா. நாங்கள் வேளாங்கண்ணிலேருந்து வரோம். நான் உஷா கான்ற வீட்டில் வந்து எண்ணெய் பொழிஞ்சிட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு வாரம் சென்று தான் எங்களுக்கு தெரியும். அதனால நாங்கள் வந்து ஜெபமாலைக்கு டெய்லியும் போயிட்டு இருப்போம். ஜெபமாலைக்கு போயிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம். அவங்கள சந்தியாப்பரை வந்து அப்படியே செவுத்துல வந்து நானும் இன்னொரு அக்காவும் பார்த்தோம். செவுத்துலேயே அப்படியே பார்த்தோம். அதுமாரி அந்த சக்கரம் சுற்றுறது, கண்ணு சுமியெல்லாம் நாங்கள் அடிக்கடி பார்த்துருக்கோம். எனக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்து தீரவே முடியாது, செத்து போகலான்னு வரணும்னு இருந்தேன். அப்போ வந்து நான் வேண்டியிருந்தேன், எப்பா இந்த இதுலேருந்து எனக்கு தீர்வு கொடுப்பா ஆன்னு வேண்டியிருந்தேன். அதுமாரி ஒரு வாரத்தில் எனக்கு நல்லா போணுச்சு. நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி பஸ்ஸுக்கு வந்தேன். அப்போ வந்து நாங்கள் வேனில் ஒரு 16 பேர்கிட்ட வந்தோம். வேனில் வந்துட்டு நாங்கள் வந்து வீட்டில் படுத்திருந்தோம். படுத்திருக்கும் போது சல்லு சல்லுன்னு கொலுசு சவுண்டு கேட்டுச்சு. அப்போ வந்து எனக்கு வந்து என்னன்னே புரியல. அவங்க இன்னொருத்தவங்களுக்கு அந்த சவுண்டு கேட்டிருக்கு. நான் என்ன நினச்சேன், ஏதோ ஒரு பேய் என்னமோ வந்திருக்குன்னு. அவங்களுக்கு வந்து என்னாச்சுன்னா சந்தியாப்பர் வந்து முகத்துல வந்து தெரிஞ்சு ஃபோட்டோ தெரிஞ்சிருக்கு. அது சல்லு சல்லுன்னு கொலுசு வந்திருக்கு. நாங்கள் பயந்துட்டோம். அவங்க வந்து சொன்னாங்க, நான் காலையில் இந்த சவுண்டு கேட்டுச்சு. ஆனால் அவங்க நான் என்னன்னு பார்க்கும்போது சந்தியாப்பர் ஃபோட்டோ தான் அது தெரிஞ்சிச்சு. அதுமாரி என் தங்கச்சிக்கு வந்து தங்கச்சி குழந்தைக்கு வந்து பேச முடியாமல் இருந்துச்சு. அந்த வீட்டில் அழைச்சிட்டு போய் சொன்னேன், அப்பா இந்த குழந்தைக்கு வந்து பேச வைப்பா, உன்னை நம்பி வந்து சொல்கிறான்ப்பான்னு. அடுத்த நிமிஷமே அந்த வீட்லேயே அம்மா அப்பான்னு அவங்க சவுண்டு கொடுத்தாங்க. இப்போ வந்து ஓரளவு நல்லா பேசுகிறான். அதுமாரி.
என் பேர் குழந்தை அரசு. நான் நல்லமநாயக்கன்பட்டியிலேருந்து வரேன். ஞாயிற்றுக்கிழமை ஒரு விசேஷத்துக்கு போயிருந்தப்ப கறி சாப்பிடும்போது எலும்பு தொண்டையிலே நின்றுக்குச்சு. மேலேயும் கீழேயும் போக முடியாமல் இருந்துச்சு. மதியானம் 3 மணிக்கு சாப்பிட்டது நைட்டு 9 மணிக்கு வந்து வீட்டில் சந்தியாப்போட அருமருந்தை தேய்ச்சிட்டு குடிச்சிட்டு எண்ணெயும் தேய்ச்சேன். 2 செகண்டு கூட இல்லை, வலியும் இல்லை, டக்குன்னு வெளியே உள்ளே போயிடுச்சு. கோடான கோடி கோடி நன்றி.
நான் வேளாங்கண்ணிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு 6 வருஷமாக கட்டி பிரச்சனை இருந்துச்சு. நான் இப்போ வேளாங்கண்ணியில் சகராஜ் உஷா அவங்க வீட்டில் இந்த எண்ணெய் பொழிவு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. நாங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை அங்கே ப்ரேயருக்கு போவேன். அவங்க ஜெபிச்சு சந்தியாப்பரை நான் செவுத்துல பார்த்தேன் அந்த வீட்டில். இப்போ அந்த கட்டி பிரச்சனையே சுத்தமாக எனக்கு சரியாயிடுச்சு, வலியும் குறைஞ்சிடுச்சு. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
வந்து நெஞ்சில் வந்து கட்டி இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ வந்து ஸ்கேன் எடுக்க போயிருந்தேன் ஹாஸ்பிட்டலில். போகும்போது வந்து நான் சந்தியாகப்பட்ட வேண்டியிருந்தேன். சந்தியாகப்பரே, எனக்கு எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது, இதில் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்லபடியாக குணமாக்கி தந்த சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என்னோட பேர் சகாயராஜ். நான் வேளாங்கண்ணிலேருந்து வந்திருக்கேன். எங்கள் வீட்டில் எண்ணெய் பொழிவு 145வது நாளாக நடந்துகிட்டு இருக்கு. இதில் என்னென்னா, இது மூணாவது முறையாக நான் மறவபட்டிக்கு வந்திருக்கேன். இந்த எண்ணெய் பொழிவு நடந்ததுலேருந்து எங்கள் வீட்டிலேருந்து எண்ணெய் மக்கள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இந்த எண்ணெய் வாங்கிட்டு போகிறவங்க அத்தனை பேருக்கும் ஒவ்வொருத்தருக்குமே சந்தியாப்பர் குணமளிச்சிட்டு இருக்காரு. இந்த புதுமைகள் நடந்து கொண்டு இருக்கும்பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த புதுமைகள் நடந்து கொண்டிருக்கும் சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி தெரிவிக்கிறதுக்காக வந்திருக்கேன். கோடான கோடி நன்றிகள். மரியே வாழ்க.
இதுவரை பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணியிலிருந்தும் நம்முடைய மறவப்பட்டிக்கு மக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு முக்கியமான ஒரு காரணம் என்னவெனில், அங்கு நடந்த இந்த குணமளிக்கும் எண்ணெய் பொங்கி வழிந்ததுதான். இதுவரைக்கும் தொடர்ந்து 145 முறை இந்த எண்ணெயானது தொடர்ந்து பொங்கி வழிந்து கொண்டே இருக்கின்றது.
இவர்களுடைய இல்லத்திற்கு போகும்பொழுது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் ஒரு 30 வீட்டுகளுக்கு மேல வந்திருக்கு. ஆனா சில நேரங்கள்ல இதை கேள்விப்பட்டோன்னா மக்கள் அவங்க வீட்டுக்கு போவாங்க. அது வந்து கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒரு நேரத்துல கஷ்டமா இருக்கும். தொடர்ந்து நம்முடைய வீட்டுக்கு ஆளுங்க வந்துகிட்டே இருந்தா எப்படி இருக்கும், கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஒருபோதும் சங்கடப்படாமல் வரக்கூடிய பக்தர்களுக்கு தொடர்ந்து அந்த குணமளிக்கும் எண்ணெயை, அதாவது அந்த பொங்கி வழியக்கூடிய எண்ணெயை தந்து உதவி இருக்கிறார்கள். அனைவரையுமே மறவப்பட்டிக்கு போங்க, சந்தியாகப்பருடைய திருத்தலத்திற்கு போங்கன்னு உற்சாகப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே நாம் அனைவரும் இந்த திருவாளர் சகாயம் அவருடைய குடும்பத்தினர் எல்லாம் வந்திருக்காங்க. அவர்கள் அனைவருக்காகவும் கரவொலி எழுப்பி நன்றி செலுத்துவோம்.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.